அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க. போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க. அங்க போறவங்க எல்லாருக்கும் நல்ல காலம் தாங்க. அங்க போறவங்க எல்லாருக்கும் நல்ல காலம் தாங்க. நித்யானந்த சாமிகளின் ஆசியினை வாங்க. நித்யானந்த சாமிகளின் ஆசியினை வாங்க. நித்தம் நித்தம் ஆனந்தமே வாழ்க்கையிலே தாங்க. நித்தம் நித்தம் ஆனந்தமே வாழ்க்கையிலே தாங்க. போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க. போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க.
ஆத்ம வணக்கம் ஐயா. ஐயா, நிறைய தடவை நீங்களே சொல்லியிருக்கீங்க, நிறைய தடவை நீங்களே சொல்லியிருக்கீங்க, சோறு தான் கடவுள், சோறு கண்ட இடம் சொர்க்கம். உணவு, உணவு தான் கடவுள்.
உணவு தாம்மா கடவுள்.
ஆ ஆ ம்
உலகத்தில் மனுஷனை தவிர மற்ற ஜீவராசிகள் ஏதாவது கடவுளை கும்பிடுதா?
இல்லை,
ஆனால் வாழுது. அப்போது உயிரினத்தை காப்பாற்றுறது எது? இதை நம்ம யோசிக்கணும்.
உணவு தான்.
இதை யோசிக்கிறதே கிடையாது. மதம், இதம், ஜாதி, அது இதுன்னு வச்சுக்கின்னு மனுஷனை குழைப்பு, கடவுள் எதுன்னே தெரியாமல் போயிடுச்சு. இப்போ மனுஷனுக்கு கடவுள் எதுன்னு தெரியல. தெரியாமல் மத வழிபாட்டில் போய்க்கின்னு என் மதம் பெருசு, உன் மதம் பெருசுன்னு மனுஷன் மதம் ஏறி தெரிஞ்சுக்கிறான். மனுஷனுக்கு, மனுஷன் உயிரினத்துக்கு, உலகத்தில் இருக்கிற உயிரினம் அத்தனைக்கும் உணவு தான் கடவுள். உணவுன்னு ஒரு பொருள் இல்லைன்னு சொன்னால் உயிரினம்னு ஒன்று இருக்காது உலகத்தில். எந்த கடவுளாலையும் காப்பாற்ற முடியாது. ஆனால் அந்த உணவுகளை படைச்சது கடவுள். நீ சாப்பிட்ற உணவு அரிசி, ஒரு நெல். அந்த நெல்லை நீ தான் செய்த சாப்பாடு, நீ சாப்பிட்ட நல்லா இருக்கிற. ஆனால் அந்த நெல்லை நீ செய்ய முடியுமா? எந்த விஞ்ஞானமாகவும் செய்ய முடியுமா? செய்ய முடியாது. அப்போது இந்த உணவு, நமக்கு தேவையான உணவு பண்டங்களை படைத்தவன் இறைவன். படைச்சிட்டு நம்மெல்லாம் சாப்பிட்றத பார்த்து வேடிக்கை பார்க்குறான். அதனால தான் நான் பல வீடியோக்களை சொல்லுவேன், நீ சாப்பிட்டு சந்தோஷப்பட்டு ஆனந்தப்படாத, மற்றவன் சாப்பிட்றத பார்த்து சந்தோஷப்படு ஆனந்தப்படு, அதுதான் நல்லது அப்படின்னு. அது மாதிரி இறைவன் எல்லாத்தையும் படைச்சிட்டு நம்ம சாப்பிட்றதையும் நம்ம பண்ணுறதையும் பார்த்து அவன் சந்தோஷப்படுறான். அதே நேரத்தில் சில மனிதர்கள் செய்யறதை பார்த்து கடவுள் வருத்தமும் படுறான், இவனையும் நம்ம படைச்சிட்டுமேன்னு. இதை ரொம்ப அழகாக பட்டினத்தார் கேட்குறாரு காஞ்சிபுரத்தில். பொல்லாதவன் நெறி நில்லாதவன், மெய்யடியார்பால் செல்லாதவன், உண்மை சொல்லாதவன் ஏன் பிறந்தான் கச்சி ஏகம்பன் என்றார். இவன்லாம் பூமியில் எதுக்கு பிறந்தான்? நல்லவன் பின்னாடியும் போகிறதில்ல, நல்லதையும் பேசுறதில்லை, பொய்யே பேசின்னு திரியிறான். இவன் எதுக்கு இந்த பூமியில் பிறந்தான்னு இப்போ இறைவன்கிட்ட கேட்குறாரு. அப்படிப்பட்ட மனிதர்களும் வாழ்ந்துன்னுக்கிறான் இந்த உலகத்தில். இறைவன் படைக்கும் போதே நன்மையும் தீமையும், இரவும் பகலும், இன்பம் துன்பம், இதையெல்லாம் கலந்து தான் படைச்சிருக்கிறான். ஏன்னா தீமை இருந்தால் தான் நன்மைக்கு பெருமை, நன்மை இருந்தால் தான் தீமைக்கு இழிவு, இரவு இருந்தால் தான் பகலுக்கு பெருமை, இன்பம் இருந்தால் தான் துன்பத்துக்கு இழிவு, துன்பம் இருந்தால் தான் இன்பத்துக்கு பெருமை. இப்படி ஒன்று ஒன்று ஒன்று. ஒரு குடும்பத்தில் ஒரு பெண் இருந்தால் தான் அந்த ஆணுக்கு பெருமை. பெண் இல்லாத குடும்பம் அது ஒரு குடும்பமே கிடையாது. எந்த ஒரு குடும்பத்திலையும் ஒரு பெண் இருந்தால் தான் அந்த குடும்பத்தில் இருக்கிற ஆணுக்கு பெருமை, எங்கே போனாலும் ஒரு பெருமை. ஆனால் ஒரு பெண்ணுன்ற ஒருத்தி இல்லைன்னா அவளுக்கு துணையாக அந்த ஆணுக்கு ஒரு பெருமையும் இல்லை, ஒரு ஜீவராசி அது அப்படி ஆயிடும். அதனால் இந்த பெண்ணுன்றவள ஒரு சிறந்த பொருள் அது. இறைவனுடைய படைப்பில் இந்த பெண் படைப்பு ஒரு அற்புத படைப்பு. அப்படிப்பட்ட பெண்ணாகப்பட்டவ இன்னைக்கு இந்த உலகத்தில் சீரழிஞ்சு சின்ன பின்னமாக போகும்போது அதை பார்க்கும்போது மனசு ரொம்ப வருந்துது, ரொம்ப வருத்தமாகவும் இருக்குது. நம்ம என்ன செய்ய முடியும்? எல்லாத்துக்கும் இறைவனே பொறுப்புன்னு போக வேண்டியதுதான். சொல்லுமா.
சோறு தான் சொர்க்கம்னு சொல்லியிருக்கீங்க. இந்த ஐப்பசி மாதம் எல்லா சிவ ஆலயத்திலும் அன்னாபிஷேகம், அதுவும் பௌர்ணமி அதுவுமா பண்ணுவாங்க. இந்த மாதம் சிறப்பே அதுதான். நம்ம அந்த சிவலிங்கத்துக்கு கொடுக்குற அன்னாபிஷேகம், அதாவது சந்திரனுக்கு நீங்க சொன்ன மாதிரி இந்த நெல் தானியம் அரிசி தான் வந்து உகந்த தானியம்னு சொல்லுவாங்க. அதை வச்சு அந்த சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் பண்ணுவாங்க. அதோட பெருமை, அது ஏன் செய்யறாங்க, இதால நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
உலகத்தில் எல்லா பொருளும் ஒரு நிஜ பொருள் இருக்குது. உலகத்தில் எல்லா பொருளும் ஒரு அடையாள பொருள் இருக்குது. ரெண்டு பொருளும் சேர்ந்தது தான் உலகம். இப்போ ஒரு மனிதன் இருக்கிறான், மனிதன் அடையாள பொருள். ஆனால் அந்த அடையாள பொருள் நிஜம் கிடையாது. ஆனால் மனிதனுக்குள்ள உயிர் இருக்குது, அது அடையாளம் இல்லாதது, ஆனால் அது நிஜ பொருள்.
அன்னாபிஷேகம் அப்படின்றது சிவபெருமானுக்கு மனிதனால பண்ண முடியுமா? கொஞ்சம் யோசித்து பாருங்க, தெரியும். கடவுளுக்கு யாரால அதை தொட முடியும்? யார் அதுக்கிட்ட நெருங்க முடியும்? அதனுடைய அனல் நான் பல வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன். எல்லா மகான்களும் பூமிக்கு வந்து மனிதனுக்கு தேவையான போதனைகளை பண்ணாங்க. ஆனால் கடவுள் இறங்கி வர முடியல. ஏன்னா கடவுள் இறங்கி வந்தால் இந்த பூமி சின்ன பின்னமாக சிதறி போயிடும் அதனுடைய வெப்பம். அப்படிப்பட்ட பயங்கரமான வெப்பம் உள்ள பொருள் இந்த சிவம். அதுக்கு போய் அன்னாபிஷேகம் பண்ணிட முடியுமா ஒரு மனுஷன் போய்? காரணம் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அடையாளம் அடையாளமற்றது. கடவுள் அடையாளமற்று இருக்கிறார், சிலைகள் அடையாளத்தோடு இருக்குது. அதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, நந்தின்ற ஸ்தூல தேகம், இந்த உடல் இருக்குது, இது மாடு. இந்த மாடுன்ற உடல் தான் சிவமன்ற உயிரை தூக்கின்னு திரிஞ்சுன்னு இருக்குது. அப்போ அந்த அன்னாபிஷேகத்தில் சிலையெல்லாம் மூடி அந்த முகத்தை மட்டும் விட்டுடுவாங்க. அந்த அன்னாபிஷேகம் பண்ண பிறகு அந்த அன்னாபிஷேகத்தை பிரசாதமாக எல்லாருக்கும் கொடுப்பாங்க. இதுக்கு என்ன காரணம்? அன்னமயமான கோஷ உடல் இது. இந்த அன்னமயமான கோஷ உடல் உள்ள இருக்கிற சிவத்தை மூடி இருக்குது. இதனுடைய அடையாளத்தை தான் அங்கே செய்து காட்டுறது. ஆனால் நிஜம் அது இல்லை. நிஜம் அதுக்கிட்ட நெருங்கவே முடியாது யாராலையும். மகான்களை தவிர மனுஷனால சிவத்துக்கிட்ட நெருங்கவே முடியாது, தீஞ்சு போயிடுவான். அப்படிப்பட்ட அன்னாபிஷேகம் எதுக்குன்னா, மனுஷனுக்கு ஒரு பக்தியை காட்டணும். இறைவன் மறைஞ்சிருக்கிறான், அதெல்லாம் அன்னமய கோஷமான உடல் நம்மளை மறைச்சி வச்சிருக்குது. நம்ம சிவத்தை தூக்கின்னு தான் திரிஞ்சுன்னுக்குறோம். ஆனால் நம்ம உடலையே நம்பி வாழ்ந்துன்னுக்குறோம், உள்ளே இருக்கிற பொருளை நம்பி வாழலை. அதனால் உள்ளே இருக்கிற பொருளை நம்பி வாழுங்க. அதற்காக இந்த அன்னாபிஷேகம், கடவுள் உள்ளே இருக்கிறாரு, மேலே சாதத்தால் மறைச்சி இருக்குது அப்படின்னு காட்டுறதுக்கு அந்த அன்னாபிஷேகம் பண்ணுறோம்.
இன்னொரு ஐயா, இது திருமூலர் ஓட வாக்கியம். அன்பு இருக்கும் இடம் சொர்க்கம், அன்பு மறைத்த இடம் நரகம். இப்ப அவர் என்ன சொல்றாருனாக்கா, பொதுவான வாழ்க்கையில இருக்கவங்களுக்கு ஒரு கணவன் மனைவி அன்பு, ஒரு பிள்ளைகள் அன்பு, அதுவும் சொல்றாரா?
எல்லாருக்கும் எல்லாருக்கும் அது ஒத்து எல்லாருக்குமே கடவுள்கிட்ட அன்பாக இருந்தீங்கன்னா தான் கடவுள் உன்னை நெருங்குவார்.
இல்ல வந்து அவர் வந்து சொர்க்கம்
கடவுள்கிட்ட போய் நீ கத்தியத்துக்கு நின்னீங்கன்னா கடவுள் உன்னை விட்டு தூரம் ஓடிடுவார், பயந்து போய்.
இல்ல அவர் வந்து
கணவன்கிட்ட மனைவி அன்பாக இருந்தால் தான் அந்த இடத்துல சந்தோஷம் வரும். கணவன் கத்தி எடுத்துக்கணும் மனைவி கிட்ட, மனைவி தொடப்பம் எடுத்துக்கணும் கணவன்கிட்ட நின்னா சந்தோஷம் வருமா?
அதே மாதிரி ஸ்கூலுக்கு போனால் ஆசிரியர் அன்போடு கூப்பிட்டு மாணவர் அழைக்கும் போது மாணவன் சிரிச்சுக்கினே புக்கு எடுத்துன்னு ஓடுவான், கும்பு எடுத்துன்னு கூப்பிட்டா போவான்னா. அப்போது எல்லா இடத்துலையும் அன்புக்கு தான் முக்கியத்துவம். அன்பால் தான் எதையுமே சாதிக்க முடியும். எல்லா விஷயத்துலையுமே அன்பை காட்டினீங்கன்னா கெட்டு போயிடும். கண்டிப்பு இருக்கணும், அகங்காரம் இருக்கக்கூடாது. அகங்காரம் இருந்தால் கெடும். அன்பு இருக்கணும், கண்டிப்பு இருக்கணும். இப்போ ஒரு பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போக மாட்டேன்றான், சரி ஸ்கூல் பள்ளியா வீட்லையே ரெண்டு வச்சுப்பியா, கும்பத்தை ரெண்டு கொடுக்குறியா? அப்போது அங்கே வந்து அன்பும் இருக்கணும், அதே நேரத்தில் அரவணைப்பும் இருக்கணும். அதனால் எல்லா இடத்துலையும் நான் அன்பை காட்டுறேன் அன்பை காட்டினா திருடங்கிட்ட போய் ரொம்ப அன்பாக வந்துக்கிறேங்க, நிறைய நகை போட்டுக்கிறேன் எத்துக்கோன்னு சொல்லுவியா? அவன் சாதாரணமாக பிடுங்குருவேன். நீ வேறு அன்பாக இருக்கிறேன்னா உன்னம் பிடிப்பான். அதனால் அங்கே ஆரவாரம் காட்டணும். அப்போது அதனால தான் நான் சொன்னேன், ஒரு குருவாண்ட போனால் முதல்ல நல்ல சீடனாக இருக்க கற்றுக்குங்கோ. ஒரு மனைவியாண்ட போனால் நல்ல கணவனாக இருக்க கற்றுக்குங்கோ. ஒரு கணவனாண்ட போனால் நல்ல மனைவியாக இருக்க கற்றுக்குங்கோ. ஒரு தாயாண்ட போனால் நல்ல பிள்ளையாக இருக்க கற்றுக்குங்கோ. தெய்வத்தாண்ட போனால் நல்ல பக்தனாக இருக்க கற்றுக்குங்கோன்னிட்டு. இந்த பக்குவங்கள் வளர்ந்தாவே நம்ம எங்கே இருக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி வாழணும் அப்படின்னு தெரியணும். எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரியாக இருந்தால் வாழ்க்கையும் கெட்டு போயிடும், உன் நிம்மதியும் போயிடும். அதனால சொல்கிறார் அன்பாக இருங்க.
அவர் பொதுவாக தான் சொல்லியிருக்காரு.
அதுதான் எல்லாருக்கும், ஒரு ஆளுக்கு சொல்கிறது இல்லை, அது உலகத்துக்கே அதுதான், கடவுளுக்கும் அதுதான். ஆனால் கடவுள் நம்ம மேலே அன்பாக இருக்கிறோம், ஆனால் நம்ம கடவுள் மேலே அன்பா இல்லை. ஏன்னா கடவுள் தெரியல நம்ம. அதனால தான் கடவுளை தேடுங்க. அதை எங்கே தேடணும்? உங்களுக்குள்ளவே தேடணும். ஊரெல்லாம் தேடினா கிடைக்காத பொருள் அது உங்களுக்குள்ளவே இருக்குது. உங்களுக்குள்ளே தேடுங்க, கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சிங்கன்னா நீங்கள் அதோட கலக்கலாம் அப்படின்றது.
திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. நம் பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த சித்த வடிவாம் ஒன்று. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. போளிவாக்கம் சன்னதியில் கால் பதிக்க இன்பம் சுவாமி போதனையை கேட்க கேட்க பறந்து போகும் துன்பம். போளிவாக்கம் சன்னதியில் கால் பதிக்க இன்பம். சுவாமி போதனையை கேட்க கேட்க பறந்து போகும் துன்பம். சாந்தமாக அமர்ந்திருப்பார் சாமி அவரை பார்க்க. சாந்தமாக அமர்ந்திருப்பார் சாமி அவரை பார்க்க. நம்மை காந்தமாக இழுக்கும் அவர் ஞான உரையை கேட்க. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு.